Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று முதலாவது ஆடி செவ்வாய் விரத நாள். இன்று அங்காரக பிரதோஷ நாள். செவ்வாய்க்கிழமை வர்ற பிரதோஷம் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை, நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை முன்னேஸ்வரம் வடிவாம்பிகை சமேத முன்னைநாத சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். முன்னைநாத சுவாமி வடிவாம்பிகை அருளால் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்று காலை 6:45 வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று இரவு 7:52 வரை மிருகசீர்ஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6 மணி வரை அமிர்த யோகமும் இரவு 7:52 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ள நாள். இன்று விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குடிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நட்புகளால் நன்மை கிடைக்கும் நாள். ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு, சொந்தக்காரங்க யாரும் கை கொடுக்கல, வீட்டில் உள்ளவங்களும் இந்தா பார்க்குறேன் அந்தா பார்க்குறேன்பாங்க. நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். மாலை நேரத்தின் பின்னர் வியாபாரத்திலே அதிரடி முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ், துணிக்கடை, ஜவுளிக்கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, காரிய தடையை நீர்க்கும் வழிபாடு. விநாயகர் அகவல் பாடுங்க, பாராயணம் பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
ரிஷபராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். சில பேருக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் நல்ல நியூஸ் வந்து சேரும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த நெருக்கடிகள் குறையும். சினிமா, சின்னத்திரை கலைஞர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு அனுகூலமான நாள் இன்று. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். உங்களுடைய ஆரோக்கியம் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. Oil food, junk food, fast food தவிர்க்க வேண்டிய ஃபுட். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண மண்டபம், கல்யாண மண்டபம், party hall, mini hall, convention centre, auditorium வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் புக்கிங்ஸ்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கடகராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. தேவையில்லாமல் ஆஃபீஸாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் தேவையில்லாமல் எந்த விஷயத்துலையும் ஓவராக தலையிடாதீங்க. பெண்களுக்கு வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும். ஆனால் சமாளிக்கிற தைரியத்தையும் ஆண்டவன் உங்களுக்கு கொடுப்பார். பண விவகாரங்களில் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் கோல்டு, சில்வர் ஜுவல்லரி, அடகு கடை, இமிட்டேஷன் ஜுவல்லரி, ஃபேன்சி ஸ்டோர்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
சிம்ம ராசி அன்பர்களே, உறவுகளால் நன்மை தரும் நாள். உறவுனா வீட்டில் உள்ளவர்கள், வெளியில் உள்ள உறவினர்கள் மூலமாக ஏதோ ஒரு நன்மை உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்து பல தடவை தோல்வி அடைந்தவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் இப்போ வந்து சேரும். விசா ரிஜெக்ட் ஆகிருக்கலாம், இல்லை அந்த கம்பெனி வந்து உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிருக்கலாம். அப்படி வந்தவர்களுக்கு இப்போ சில நல்ல நியூஸ் வந்து சேரும். மனம் தளர வேண்டாம். மாணவர்களுக்கு ஒரு நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கும். அதே மாதிரி சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கன்னி ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். மனசில் ஒரு மத்தாப்பு சுற்றிட்டே இருக்கும். மகிழ்ச்சியான நாள். வாழ்க்கை துணை இவனுடைய சில நல்ல விஷயங்களை கேட்டுக்கிறது நல்லது. அவங்க சொல்கிறது நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. பிள்ளைகளின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆன்மீக பயணம் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்லபலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக உள்ள நாள். வரவு வரும், அதுக்கு பின்னாடி செலவும் தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத செலவை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கிறது நல்லது. விரயங்களை கூட சுப விரயங்களாக மாற்றிக்குங்க. வீட்டிலே சில குழப்பங்கள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வரும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே பேட்ரி கடை வைத்திருப்பவர்கள், டைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வந்து சேரும். பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்கள், clinical research, medical research, scientific research இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது.
நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக, அதே மாதிரி மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்கிறவங்க, ஃபார்மசிஸ்ட்டு, மெடிக்கல் ரெப்பு, இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் உங்கள் பார்ட்னரோட இருந்த சில பிரச்சனைகள் குறையும். நான் புதுசாக ஒரு ஃப்ரான்ச்சைஸி எடுக்க போகிறேன், அது சம்மந்தமான அக்ரிமெண்ட், இல்லை ஒரு இடம் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மகர ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் வந்து சேரும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக ப்ரமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இல்லை எதிர்பார்த்த ஒரு லொக்கேஷன் சேஞ்ச், டிரான்ஸ்ஃபரோ வந்து சேரும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு பணியிலே கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். பணக்கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கணும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. காதலர்களிடையும் கவனமாக இருக்கணும். டிரைவராக, செக்யூரிட்டியாக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய யோகம் சிலருக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்கள் கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. திட்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனராசி அன்பர்களே, செயல்களில் கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க. அர்ப்பணிப்புடன் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கூடுதலாக கிடைக்கும். ஆண்டவனும் உங்களுக்கு துணை புரிவார்.
பெண்களுக்கு உற்சாகமான நாள். மாணவர்களுக்கு அருமையான நாள். குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கு சூப்பரான நாள். அது மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்யும் பணியாளர்கள், குறிப்பாக மெக்கானிக்கல் துறையில், கெமிக்கல், பெட்ரோலியம், சிவில் இந்த மாதிரி துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு ஏற்றமுள்ள நாள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், மளிகை வியாபாரம், குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை, மருந்து கடை வச்சிருக்கிறவங்க, பூஜை பொருட்கள் விற்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்கள் துன்பத்தை நிற்கும் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.